வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்களுக்கும் நீதிபதி GR Swaminathan அவர்களுக்குமான உரையாடல் நீதிமன்றத்துக்குள்ள தொடங்குது. அப்ப அவர் சொல்லியிருக்காரு, இன்னும் நீங்க நாங்க சாதி ரீதியாக செயல்படுறதா நினைக்கிறீங்களான்னு நீதிபதி GR Swaminathan வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் கேட்கிறாரு. உடனே அவர் திரு திருன்னு முழிக்கிறாரு. முழிச்சிட்டு நீங்க எதுவா இருந்தாலும் ரிட்டர்ன்ல கொடுங்க அப்படின்றாரு. பொதுவா நீதிபதிகள் தான் கேட்பாங்க. ஒரு வழக்கறிஞர் வந்து ஏதாவது ஓரலா சொல்லும் பொழுது ஒரு சாட்சியை பத்தியோ ஒரு சாட்சியங்களை பத்தியோ இல்லை ஒரு டேட்டா பத்தி பேசும்போது நீங்க ரிட்டர்ன்ல கொடுங்க அப்படின்னு சொல்லி வழக்கை ஒத்தி வைப்பாங்க, இல்லை வந்து டேட்டு போடுவாங்க. ஆனா இங்க வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் கேட்கிறாரு, நீங்க ரிட்டர்ன்ல கொடுங்கன்றாரு. சரி ரிட்டர்ன்ல கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனடியாக வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் வெளியே வந்து என்ன சொல்றாருன்னா, நீதிமன்றத்தில் வச்சு நீதிபதி GR Saminathan என்ன அசிங்கப்படுத்திட்டாரு, என்ன அவமானப்படுத்திட்டாரு, என்ன வந்து கண்டெம்ட் ஆஃப் the court போடணும்னு சொல்லிட்டாரு, இது வந்து வழக்கறிஞருக்கு இதுக்கே வந்து இழிவானது எப்படின்னு சொல்லி அவர் பேசுறாரு. இதுக்கு இடையில ஏன் GR Swaminathan வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் நீங்க சாதி ரீதியாக நாங்க செயல்படுறதா நினைக்கிறீங்களான்னு கேட்டிருக்காரு அப்படின்னா,